ஊருக்கு டிப்டாப்பாக கிளம்புறதுல ஐயாவை மிஞ்ச ஆள் இல்லை. அன்னைக்கு நாங்கள் எல்லாரும் ஊருக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருந்தோம். இந்த ஊருக்கு டைமிங் தான் பஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிடாம நொங்கு சாப்பிட்டுட்டு போகிற வழியில் கரும்பு ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். 2 மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் கரெக்டாக 1 மணிக்கு போய் ஆர்எஸ் மங்கலத்தில் சேர்ந்தாச்சு. போன உடனே பசியில் மிச்சம் மீதி இருந்த வட்டலாப்பத்தை எடுத்து சாப்பிட்டாச்சு. கூட்டம் கூடுனாலே கல்யாண வீடியோ இல்லைன்னா எப்படி, கல்யாண வீடியோ தான் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தடபுடலாக லஞ்சும் ரெடி ஆயிடுச்சு. சோறில் தால்ச்சாவை ஊற்றி மட்டன் கறி, ப்ரான் கிரேவி, சிக்கன் 65, மீன் ஃப்ரை, கீரை இதெல்லாம் வச்சு தான் அன்னைக்கு லஞ்ச் சாப்பிட்டேன். இந்த பைக்கை பார்த்ததுலேருந்து இவன் எங்கே இருக்கானே தெரியல, அந்த அளவுக்கு சைலண்ட்டாக விளாண்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீமும் செவனப்பும் இல்லைன்னா எப்படி, நம்மளுக்கு இந்த ஐஸ்கிரீம்லாம் வேணாம், I want only அருண்னு சொல்லிட்டு நானே கடைக்கு போயிட்டேன். அருண் ஐஸ்கிரீம், அருண் ஐஸ்கிரீம் தாப்பா. இந்த கசாட்டாலாம் அருமையாக இருந்துச்சு. பெருநாளுக்கு அப்புறம் மீட்டப்னால பெருநாள் காசும் அங்கே வழங்கப்பட்டது. 20ல் 1, 50ல் 1, 100ல் 1, 200ல் 1, 500ல் 1.